மூப்பினுக்கு இடங்கொடேல் என்பது பாரதியினுடைய ஆத்திசூடியிலே 80வது அமைந்த அருமையான தொடர். மூப்பு என்பது என்ன? மூப்பு என்பது முதுமையை குறிக்கிறது. மூப்பு என்பது ஓய்வில்லை, மாற்று பணிதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூப்பு என்பதனை ஒரு செயலை செய்வதற்கான தளர்ச்சி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. சென்ற நிதி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றளிக்கும் கவலை என்னும் குழியில் வீழ்ந்து விடாதீர், குமையாதீர், சென்றதனுக்கு குறித்தல் வேண்டாம் என்று பாரதி பேசுவார். எனவே முதுமை வந்துவிட்டது, இனி ஒன்று செய்ய இயலாது என்று நினைக்காமல் எல்லாவற்றையும் முதன்மையாக நின்று செய்ய வேண்டும் என்று பாரதி விளித்துகிறான். நோய்களற்ற உடல், சோம்பலற்ற பணி, எப்போதும் ஆர்வமான செயல்பாடு, உடற்பயிற்சி, நல்வுணவு, மனமகிழ்வு எல்லாம் கொண்டு மூப்பினை வெல்லலாம் என்று பாரதி பேசுகிறான். சோம்பலும் தளர்ச்சியும் வாழ்க்கையை முறியடிக்கும் என்பதனாலே அவற்றையெல்லாம் தூர எறிந்து வயது எண்ணிக்கையை தவிர அது ஒரு வீழ்ச்சி அல்ல என்பதை புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாரதி பேசுகிறான். அதனால் எந்த சூழ்நிலையிலும் உணவாலேயோ அல்லது மனதின் கவலையினாலேயோ மூப்பினுக்கு இடம் கொடேல் என்று சொல்கிறான். எப்பொழுதும் உழைத்து கொண்டே இருப்பவனுக்கு மூப்பு வருவதில்லை என்பதை பார்க்கிறோம். எனவேதான் மகாகவி பாரதி எந்த சூழ்நிலையும் மூப்புக்கு இடம் கொடுத்து விடாதே, அது உன் வாழ்க்கையை வலுவிழக்க செய்துவிடும், உன் வாழ்க்கையில் பெருமையை ஏற்படாமல் செய்துவிடும். எனவே மூப்பினுக்கு இடம் கொடாமல் சுறுசுறுப்பாக உன் செயல்களை மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் செய்ய கற்றுக்கொள் என்று பாரதி பேசுகிறார்.